Welcome to Flower Queen சேனலுங்க. இன்னைக்கு பகவான் யோகிராம் சுரத்குமார் பற்றி சின்ன சிந்தனை.
யோகிராம் சரத்குமார், யோகிராம் சரத்குமார், யோகிராம் சரத்குமார், ஜெய் குருநாதா. இறைவன் குருநாதனாக மானிட சட்டை தாங்கி வந்தால்தான் நம்மால் இறைவனை உணர முடியும். காரணம், குரு இறைவன், காரிய குரு குருநாதன். குரு வேறு, இறைவன் வேறு இல்லை. இறைவனே குருவாய் வருகின்றார். குருவின் திருமேனி தரிசிப்பது, அவரது நாமத்தை உச்சரிப்பது, அவரது உபதேச மொழியை கேட்பது, அவரது திருவுருவை தியானிப்பது ஆகிய இவைகளெல்லாம் தெளிந்த ஞானத்தை அளிக்கக்கூடியது. குருவின் முன்னால் பொய் சொன்னால் நல்லொழுக்கம் குறையும். அவரிடம் இருந்து பெற்ற அருளும் நில்லாது அகன்றுவிடும். வறுமை வந்து சேரும் என்பது ஆன்றோர் வாக்கு. எனவே குருவினிடம் நீங்காத அன்பு செலுத்தி அவரது திருவருளை பெற வேண்டும். குருவின் சிந்தையில் சுரக்கும் திருவருளே தீர்த்தமாகும். குருவின் அருளால் நம்மிடம் உள்ள குற்றமெல்லாம் நீங்கி தூய்மை உண்டாகும். கஷ்டங்கள் வந்து நமது சொந்த முயற்சிகள் தடைபடும் போது குருவினது அருள் தலையிட்டு தேவையானதை செய்யும். இன்று நம்மிடையே மானிட சட்டை தாங்கி வந்து அருளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கும் பகவான் யோகிராம் சுரத்குமார் சுவாமிகள் அவதார புருஷரேயாவார். அவதார புருஷர்கள் உலகில் தோன்றும் போதெல்லாம் தெய்வ சக்தி அவர்கள் மூலம் வெளிப்படுகிறது. அதனால் பெரும் மாற்றமும் ஏற்படுகிறது. நமது பகவானிடமிருந்து இடையறாது வெளிப்படும் தெய்வீக சக்தியின் தீண்டுதலாக இங்கு செல்பவர்கள் அனைவரும் உணரலாம். தீண்டுதலால் ஏற்படும் அருளாவேச நிலையை நாம் அடக்கமும் எளிமையும் கொண்ட உணர்வோடு ஏற்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் நாம் அவரிடமிருந்து பெற்ற சக்தியை கோணலாக்கி நமது சொந்த முயற்சியால் எல்லாம் வந்ததாக கருதக்கூடாது. இறைவனோட அருள் இல்லைன்னா நம்மளால எதுவுமே செய்ய முடியாதுங்க. பகவான் இந்த உலகில் தெய்வ ஆட்சியை ஆயத்தம் செய்ய வந்த மகா புருஷர் பிரம்மயோகி. அவர் ஆற்ற வேண்டிய பணியில் நாம் அவருக்கு உதவ வேண்டுமானால் அல்லது அவர் நம்மை தேர்ந்தெடுக்க வேண்டுமானால் நாம் தன்னுணர்வு பெற வேண்டும். அவரது அருள் தீண்டுதலுக்கு செல்வாக்கிற்கும் நம்மை படிப்படியாக சரணாகதி செய்ய வேண்டும். அவரது ஆன்மீக பாரத்தை பங்கு போட்டுக்கொண்டு அவரது இச்சைப்படி செயலாற்றக்கூடிய ஆன்ம பலம் உள்ளவனாகவும் சுயநலமற்றவர்களாகவும் இருப்போமே ஆனால் அவர் நமக்கு தெய்வீக வலிமையை அளிப்பார்.
நம்மிடம் உள்ள அறிவு, இச்சை, செயல் ஆகிய மூன்றையும் பகவானிடம் உள்ள அறிவு, இச்சை, செயல், இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி ஆகியவற்றிடம் ஐக்கியமடைதல் வேண்டும். என்றும் பகவான் நாமம் கூறி நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இதனை சிவஞான போதம் 11ஆம் சூத்திரம் தெளிவாக குறிப்பிடுகின்றது. கலந்து நிற்கும் அத்துவித நிலையை மறவாது உறுதியாக பற்றி அன்பு செய்தல் வேண்டும். அவ்வன்பினால் முதல்வனின் திருவடியாகிய சிவானந்த அனுபூதியை உயிர் பெற முடியும் என்கிறது. ஏகனாகி இறைப்பணி நிற்க என்றும் அயரா அன்பின் அரண் கழல் செழுமே என்றும் அடியார் திறனை வலியுறுத்துகின்றது. யான் எனது என்னும் செருக்கற்று இருத்தலை ஏகனாகி என்றும் அருள்வழி வழுவாது நிற்பதை இறைப்பணி நிற்றல் என்றும் அரண் கழல் செல்லுதலை அயரா அன்பினால் என்றும் விளக்குகிறது. அறிவின் தொழில் அயராமையும், இச்சையின் தொழில் அன்பும், செயலின் தொழில் அரண்கழல் செல்லுதலாகும். எனவே அயரா அன்பினால் அறிவு, இச்சை, செயல் என்னும் மூன்றின் தொழில்களும் ஒன்றாய் நிகழ குருவினிடமும் இறைவனிடமும் ஐக்கியம் அடைவதே சாதனை. இந்த ஐக்கியத்தினால் வரும் ஆனந்தமே அன்பு நிலையாகும். பகவானிடம் நாம் செலுத்தும் அன்பு ஞானத்துடன் கூடியதாக இருக்க வேண்டும். ஞானமில்லாத அன்பு தீவிரமும் வேகமும் இருந்தாலும் பண்படாததாகவும் ஆபத்தானதாகவும் இருக்கும். ஞானம் குறைந்த அன்பிற்கு அதன் தீவிரமே தடையாகிவிடும். தீவிரமே அன்பை குறுக்கிவிடும். அதனால் தான் சிவஞான போதம் அயரா அன்பு என்று குறிப்பிடுகின்றது. நாம் பகவான் மீது அயரா அன்பு செலுத்தி ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு காரியத்தையும் அவருக்கே அர்ப்பணம் செய்து வந்தால் நாம் செய்யும் முட்டாள்தனமான பயனற்ற காரியங்களை செய்யாதபடி தடுத்து விடுவார். நாம் அனுபவமின்றி வாய் ஞானம் பேசுவதை தடுத்து நமக்கு உண்மை ஞானத்தை உயர்த்துவார். ஜெய் யோகிராம் சுரத்குமார், ஜெய் குரு ராயா. இந்த இதை வந்துங்க நம்ம ஆனந்த பரவசம் புக்கிலிருந்து நானும் படித்து மற்றவங்களும் உணர்வுக்காக இந்த விஷயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொண்டேன். எல்லாம் பகவான் செயல்.
ஜெய் யோகிராம் சுரத்குமார். ஜெயகுரு ஜெயகுரு ஜெயகுரு.